Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தினம் ஒரு BOX தான் வந்து பார்க்க போகிறோம். அதான தினம் ஒரு BOX அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஸ்டாண்டர்ட் புக்கில் நீங்கள் படிக்கும் போது அங்கங்கே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா BOX பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாக்ஸில் வந்து கொஷின்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக BOX கொஷின்ஸும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சிருக்க முடியும். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு டேக்குரிய ஒன் BOX questions பார்க்கலாம். எல்லாருடைய தேவைகளையும் இயற்கையால் பூர்த்தி செய்ய முடியும், ஒவ்வொருவருடைய பேராசையும் அதனால் பூர்த்தி செய்ய முடியாது. இந்த கருத்தை கூறியவர் யாருன்னா மகாத்மா காந்தியடிகள். எல்லாருடைய தேவைகளையும் இயற்கையால் பூர்த்தி செய்ய முடியும், ஒருவருடைய பேராசையையும் அதனால் பூர்த்தி செய்ய முடியாது கூறியவர் மகாத்மா காந்தியடிகள். சமூகம் என்று ஒன்று கிடையாது, தனி ஆண்கள் பெண்கள் மற்றும் குடும்பங்கள் மட்டுமே உள்ளன என்று கூறியவர் வந்து மார்க்ரெட் தாட்சர். சமூகம் என்ற ஒன்று கிடையாது, தனி ஆண்கள் பெண்கள் மற்றும் குடும்பங்கள் மட்டுமே உள்ளன என்று கூறியவர் மார்க்ரெட் தாட்சர். ஸோ ரெகுலராக நோட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த டைப் வீடியோஸும் நம்ம சேனலை ரெகுலராக வரும், ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.